ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனக்காரகனாக விளங்குகிறார், புத்திரக்காரகனாக விளங்குகிறார். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அதை நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்ப விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சி பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே பதினைந்தாம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்துல குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புல தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்துல பலமா இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதை மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் வீடு. இந்த இடங்கள்ல குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்கள் கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார் சொல்வார்கள். ஏன்னா குரு பார் பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜா ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்ருகளை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிருஷ்ட அதிருஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தனவரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாடுக்கு நாடு நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து பன்னிரெண்டு ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். துலாம் ராசி அன்பர்களை நம்ம பார்க்கும்போது இந்த குரு பயிற்சி எதிர்வருகின்ற குரு பயிற்சி காலத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எத்தகையான மகத்தான நன்மை நடக்கப் போகிறதுன்றது பார்க்கலாம். முதல்ல துலாம் ராசி அன்பர்களை குரு பகவான் வந்து, ஏன்னா உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் அசுர குருவாக வருகிறார். குரு பயிற்சி காலகட்டத்தில் அசுர குருவாகிய, அதாவது ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கு அசுர குருவாகிய குருநாதருக்கு வந்து குரு பகவான், அதாவது ப்ரஹஸ்பதி ஆகிய குரு பகவான் வந்து கெட்டுவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் துலாம் ராசி பொறுத்தவரை அது அத்தகையான கருத்து வந்து நமக்கு பாதிப்பை தான் தரும். காரணம் என்னால் துலாம் ராசி என்பவர்களுக்கு மூணு ஆறுக்குடைய ஒரு பாவக்கிரகமாக குரு பகவான் வருகிறார். மூணுக்குடையவனாகவும் ஆறுக்குடையவனாக வருகிறார். ஆக எங்கிருந்த போதிலும் நமக்கு கெடுதல் தான் செய்வார் என்றது உறுதியான உண்மை. ஆனால் ஜாதகத்தில் ஒரு சூக்ஷ்மம் இருக்கிறது. என்ன ஒரு விதி சூக்ஷ்மம் என்றால், அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ, துலாம் ராசிக்கு பத்தாம் வீட்டில் உச்சம் பெறக்கூடியவர். ஒரு ஜாதகனுக்கு வந்து தொழில் வகை நிர்ணயம் செய்வதில் வந்து ரெண்டு கிரகங்கள் வந்து அற்புதமான நிலை எடுக்கும். ஒன்று வந்து ஆட்சி கிரகம், இன்னொன்று உச்ச கிரகம். அதிலும் ஆட்சி கிரகத்தை விட உச்ச கிரகத்துக்கு வந்து பயங்கரமான பவர் உண்டு. ஆக அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் கெட்டுவிட்டால் வாழ்க்கை பூரா வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழிலே போராட்டமாக மாறி போயிடும். அதனால தான் குரு வந்து வலுவை பெற வேண்டும். அந்த விதி சூக்ஷ்மம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க இல்லையா? ஆக குரு கெடக்கூடாது. இங்கே குரு நீச்சம் அடையக்கூடாது, கெடக்கூடாது. நல்ல ஸ்தானங்கள் வலிமையான நிலையில் அமர வேண்டும். அப்படி அமரும்போது தொழில் வலி பயங்கரமான உயிர்வு தருவான். பிரபலங்களை ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது அது ஒரு கண்கூடான உண்மை. ஆக அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு மூணு ஆறுக்கு ஆதிபத்தியங்களை பெறக்கூடிய சிறப்பில்லாத ஆதிபத்தியங்கள், அது இந்த மூணு ஆறு என்றது சிறப்பில்லாத ஒரு கெட்ட ஆதிபத்தியங்கள். இந்த ஆதிபத்தியங்களை கூட குரு பகவான் வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் போய் பயிற்சி ஆக போகிறார்.
அப்போது இந்த மே பதினஞ்சுக்கு அப்புறம் அவர் பயிற்சி அடையும் போது நமக்கு வந்து பாகிஸ்தானத்தில் குரு வர்றதுனால, ஏன்னா குரு வந்து பாகிஸ்தானம்ன்றது லக்ஷ்மி ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் குரு வர்றதுனால தான் மிகுந்த நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் துலாம் ராசி நம்மளுக்கு. ஏன்னா அவர் வந்து அந்த இடத்துல இருந்தபடியே உங்கள் ராசியம் பார்க்குறாரு. ஃபர்ஸ்ட் உங்கள் ராசியை பார்க்கும்போது இத்தனை வருஷமாக நம்ம எது செஞ்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடையாது, நம்மளை யாரும் வந்து ஒரு பெரிதாக வந்து நினச்சது கிடையாது, நம்ம எங்கே போனாலும் ஒரு சென்சிட்டிவாக நம்ம வேலைகள் நம்ம பார்த்துக்கிறத தவிர ஒரு வெளிப்புறத்தில் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் என்பது காட்டவில்லை. அது வந்து ஒரு மைல்டாகவே போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி மைல்டாக போயிட்டு இருந்தது வந்து நல்லா தூக்கி வைப்பார். ராசி எப்போ குருநாதரை பார்க்குறாரோ உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு தெய்வீக தன்மை ராசி மேலே விழுவுறதுனால, அதாவது லக்னத்து மேலே ராசி மேலே குரு பகவான் விழும்போது துலாம் ராசி மேலே குரு பார்வை விழுகிறது. ஸோ ஜ அதாவது ராசிநாதனை ஜொலிக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை, அந்தஸ்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து நான் மூணாம் இடத்தையும் பார்க்குறார், தன்னோட சொந்த வீட்டையும் பார்க்குறாரு. ஒன்பதாவது இடத்துல இருந்துட்டு தன்னோட சொந்த வீட்டையும் பார்க்குறாரு. அப்போ அது மிகப்பெரிய வலுவடைகிறது. மூணு வந்து முயற்சி ஸ்தானம், வெற்றிகள் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது எஃபோர்ட்ஸ், உங்களோட எஃபோர்ட்ஸை எந்த அளவுக்கு வந்து கொடுக்கணும்னா எப்போ குரு பார்க்குறாரோ உங்களுடைய இயற்கையான எஃபோர்ட்ஸ் வந்து இங்கே பயங்கரமாக ஸ்பீடாக ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். எது செஞ்சாலும் குரு சுபகிரகம் இல்லையா, எது செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகிடும். ஆக முயற்சிகளை வந்து முன்னேற்ற பாதை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த ராசினா, அதாவது பாக்கியத்தில் இருந்த குரு குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். ஐந்தாம் வீட்டையும் பார்க்கும்போது அதுவும் உங்களுக்கு ஒரு சிறப்படை செய்கிறது. ஆக பூர்வ புண்ணியத்த ஸ்தானத்தில் பார்க்கறதுனால மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறுகிறது. ஆக இந்த லக்னத்திலேயே ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக விசேஷமான நன்மைகள் வந்து உறுதியாக காத்திருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். ஆக இப்போ இந்த பாக்கியத்திலிருந்து மூணு பார்வைகள் மூலமாக அற்புதமான நன்மைகளை செய்கிறார். ஆக ரிஷபரா அதாவது துலாம் ராசி என்பவர்களை பொறுத்தவரை நமக்கு வந்து சனி பகவான் இப்போ வந்து இந்த சனி பயிற்சியிலும் நமக்கு வந்து ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு வருகிறார். ஆறாம் இடம் உங்களுக்கு உகந்த இடம். காரணம் உங்களுக்கு ராஜயோகம் தரக்கூடிய கிரகம் அது. நாலு ஐந்து கூடியவனா கேந்திராதிபதி கோணாதிபதியை கலந்து வரக்கூடிய சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு வருகிறார். ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அது. சனி பகவானுக்கு ஒரு ஆறு கரெக்டான இடம். அப்புறம் ஆறாம் பாவத்தில் ராகு வராரு. இது ஒரு விசேஷமான யோகம். ஏன்னா உங்கள் ராசிநாதனுக்கு சுக்கிரனுக்கு வந்து ராகு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நட்பு தரக்கூடிய கிரகம், ஒரு அசுர வேக அசுர வேகத்தை அசுர வளர்ச்சியை தரக்கூடிய கிரகம். ஆக நிச்சயமாக ஆறில் ராகு ஏழுல சனி என்பது மிகப்பெரிய, ஆறிலோ சனி ஐந்தில் ராகு என்பது மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியதாக பைக்கும். ஆக ஐந்தாம் வீட்டில் ராகு வருகிறார், ஆறாம் வீட்டில் சனி வருகிறார், ஒன்பதாவது வீட்டில் குரு வருகிறார். ஆக இந்த மூணு அமைப்புகள் என்பது, ஏன்னா மூணு பயிற்சிகளும் நடக்கப் போகிறது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். ஆக இருபத்தி ஐந்தாவது வருடம் துலாம் ராசிகளுக்கு மிகப்பெரிய நன்மைகள் பைக்கு நடக்க போகிறது. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் உண்டு. ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் வந்து எட்டு கூடையவனும் சுக்கிர பகவானே வருகிறார். அதாவது ஒன்று கோணாதிபத்தியம், ஒன்று கேந்திராதிபத்தியம், ஒன்று வந்து அஷ்டமாதிபத்தியம். அதனால தான் நிறைய பேருக்கு வந்து சுக்கிரனை கெடுதல் பண்ணுவான், மாரக்கத்தை செய்வான்ற ஒரு பயம் இருக்கிறது. அது உண்மைதான். அது நிறைய பேர் என்னன்னா ராசிநாதனாக இருக்கிறதுனால அவர் தொந்தரவு கொடுக்க மாட்டார் அப்படின்ற கருத்து எதுவும் கிடையாது. மாரகத்தன்மை எப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ரெண்டு வந்து நமக்கு ஆதிபத்திய சிறப்புகளை கொடுக்குறானோ, அதே போல நான் மேஷலக்கணத்தில் கூட சொல்லியிருக்கேன். மேஷலக்கணத்தில் செவ்வாய் ஒன்று எட்டு கூடையவன், ரிஷப லக்னத்தில் ஒன்று ஆறு கூடையவன், அதே போல் துலாம் லக்னத்துக்கு ஒன்று எட்டு கூடையவனாக வருகின்றான். ஆறு அன்னும் போது நோயோடு விட்டிடும், எட்டு அன்னும் போது அஷ்டமாதிபத்தியம் வருகிறது. ஆக சுக்கிரன் அஷ்டமாதிபத்தியம் வரும்போது சுக்கிரன் மாரகத்தை செய்வான் என்ற ஒரு பயம் இருக்கிறது நிறைய பேருக்கு. அது வந்து நீங்கள் அந்த சுக்கிரதசா புக்திகளில், அதாவது சுக்கிரதசை வர்றதுக்கு பெரும்பாலும் நிறைய வருஷங்கள் ஆகும். ஏன்னா மூணு ராசிகள் நம்ம சித்திரை எடுத்துக்கிட்டாலும் எண்பது வருஷங்களை தாண்டி வரும், சுவாதி எடுத்துக்கிட்டாலும் எழுபது வருஷங்களை தாண்டி வரும், அது போலவே விசாகம் எடுத்துக்கிட்டாலும் அறுபது வருஷங்களை தாண்டி தான் சுக்கிரதசை வரப்போகுது. இருந்தாலும் அந்த நேரத்தில் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ப அந்தந்த நேரத்தில் உள்ளவங்க அது ஜாகிரதையாக நம்ம பரிசீலிக்க வேண்டும். ஏன்னா அஷ்டமாதிபத்தியம் பெறுவதனால ஒரு மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பான்ன்ற ஒரு கருத்து இருக்கிறது. அது நாம் நன்றாக பார்க்க வேண்டும். அது அவசியமாகிறது, அது அலட்சியமாக இருக்கப்படாது. அதுக்குண்டாகின பரிகார முறைகளில் நம்ம வந்து செய்திருக்க வேண்டும். ஆக இப்போ நமக்கு துலாம் ராசி நம்மளுக்கு எத்தகையான சிறப்பை, ஆக நீங்கள் கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறந்து மறைந்துவிடும். பணத்துக்காக பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள், சம்பந்தம் இல்லாத வாக்கு, ஏன்னா பல சங்கடங்களை சந்திரிச்சிருக்கீங்க. நிறைய வந்து ஒரு எதிர்பாராத வினைகள் எல்லாம் கொடுத்துருக்கிறது, எதிர்பாராத வழக்குகளை சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் வந்திருக்கு. அதெல்லாம் முற்றிலும் நீங்கிவிடும். முயற்சிகளை தோல்வியை தழுவியது. நம்ம எது நினச்சாலும் வீடு கட்டணும்னு நினச்சாலும் பாதியில் நின்று போச்சு, வண்டி வாங்கணும்னு நினச்சாலும் வண்டிக்காக சேர்த்து வச்சிருந்த பணம் விரயமாகி போச்சு. ஆக வீடும் கட்ட முடியல, இடமும் வாங்க முடியல, அதுக்குன்னு வாங்கின பணம் பத்திரம் வச்சு அடமானம் வாங்கின பணம் கூட விரயமாகி போச்சு. அப்படி சில சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்குது. ஆக இதெல்லாம் நமக்கு முற்றிலும் மாறிவிடும். இனிமேல் எந்த தொந்தரவு இல்லை. அடுத்து வந்து இப்போ நமக்கு ஐந்துல ராகு வரா, புத்திரதோஷம் உள்ளவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து அவங்க ஜென்ம ஜாதகத்தில் ஏதாவது ராகு கேதுகளோட பாதிப்பு இருந்திருந்தால் இது புத்திரதோஷத்தில் ராகு வரும்போது அந்த தோஷம் விலகிவிடும். அப்போ ஆறில் சனி வருது என்பது மிகப்பெரிய நன்மை பயக்கிறதாகவே இருக்கும். யோகாதிபதி ஆறில் மறைகிறான். ஆனால் ஆக்சுவலி யோகாதிபதி மறையக்கூடாது, ஒரு எதிர்பாராது. ஆனால் சனி பகவானுக்கு வந்து அது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தான், நிச்சயமாக நன்மை செய்யும். ஆறில் இருக்கும்போது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது.
குரு பகவான் பாக்கியத்தில் வந்து நமக்கு விசேஷமான நன்மைகள் அள்ளித் தருகிறார். ஆக மொத்தத்தில் நமக்கு துலாம் ராசி மிக விசேஷமான காலமாக இந்த குரு பயிற்சி. அதாவது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குரு நினைக்க தனிக்கு தடுக்கிறவர் யார்? அதாவது யாரால் தடுக்க முடியாது. சனி பகவான் நினைச்சாலும் யாரால் தடுக்க முடியாது. ஏன்னா கிரகங்களை யோகம் தரக்கூடிய நிலையில் இருந்தால் அவயோகம் நிச்சயமாக செய்யாது. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்துல ராகு என்பதை நாகதோஷத்தை விளைவித்தாலும், ஆறுல சனி என்பது மிகுந்த நன்மைகள் அள்ளி தந்தாலும், உத்தியோகத்தில் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது போலவே பாக்கியத்தில் இருக்கின்ற குரு வந்து நமக்கு வந்து தன்னுடைய சிறப்பு பார்வைகளோடு விசேஷமான நன்மைகள் அள்ளித் தருகிறார். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்வருகின்ற குரு பயிற்சி மிக சூப்பரான குரு பயிற்சியாக அமைந்துவிடும். சர்வேஜனா சுகினோ பவன்.